எங்களுடைய பிரச்சனைக்கான தீர்வு எது என்பதில், அந்த தீர்வை முன்னெடுத்து செல்வதற்கான எங்களுடைய செயற்பாடுகள் தொடர்பிலும் நாங்கள் தெளிவான சிந்தனையோடு இருந்தோமா? இன்றைக்கு அந்த சிந்தனை எங்களிடத்தில் இருக்கிறதா? இப்போது பதவியேற்றிருக்கக்கூடிய அரசாங்கம் தான் செய்ய விரும்புவதாக சொல்லுகிற அரசியலமைப்பு சீர்திருத்த செயற்பாட்டிலும் நாங்கள் தமிழ் மக்கள் எதிர்பார்க்கிற விதமான ஒரு அரசியலமைப்பு மாற்றம் வருமா என்பது தொடர்பான தெளிவான நிலைமை இல்லை. எங்களுடைய நாட்டின் அரசியலமைப்பு உருவாக்க செயற்பாட்டிலே பெரும்பான்மை மக்களினுடைய ஆதரவு என்பது தவிர்க்கப்பட முடியாது. இன்றைய தலைமுறையினர் இது ஒரு சாத்தியமற்ற விடயம் என்கிற முடிவுக்கு வந்துவிட்டார்களா என்பது ஒன்று, அல்லது இதை சாத்தியப்படுத்துவதற்கான செயற்பாடுகள் எதனையும் எங்களுடைய தலைவர்கள் செய்யவில்லை என்கிறதான விரக்தியிலே வடக்கில் இருப்பவர்களோடு இணைவதற்கு கிழக்கில் இருப்பவர்கள் விரும்புகிறார்களா என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ள முயற்சித்திருக்கிறோமா என்பதுதான் நாங்கள் இப்போது அதிக கரிசனையோடு ஆராய வேண்டிய விடயமாக இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். எந்த ஒரு நாட்டிலும் இனங்கள் தங்களுடைய அடையாளங்கள் அடிப்படையிலே பிளவுபட்டு போயிருக்கிற பொழுது சுயநிர்ணய உரிமைக்காகவும் சுயாட்சிக்காகவும் சமத்துவத்திற்காகவும் அதிகார பரவலாக்கத்திற்காகவும் போராடி அது தொடர்பான முனைப்பான சிந்தனையோடு இருக்கிற பொழுது அத்தகைய விடயங்களை ஒரு நாட்டினுடைய அரசியலமைப்பின் ஊடாக முறையான அரசியலமைப்பு உருவாக்க செயற்பாடுகள் மூலமாக உள்வாங்கிக் கொள்ள வேண்டியது அந்தந்த நாட்டினுடைய அந்தந்த நாட்டு அரசாங்கத்தினுடைய பொறுப்பு. அத்தகைய ஒரு பொறுப்பு அரசியலமைப்பு ரீதியாகவும் சட்ட ரீதியாகவும் தமிழ் மக்களினுடைய பிரச்சனைகளையும் அவர்களுடைய பிரச்சனைகளினுடைய அடிப்படைகளையும் தீர்ப்பதற்கான ஏற்பாடுகளை அரசியலமைப்பு ரீதியாக உள்வாங்கிக் கொள்ள வேண்டிய தேவை இலங்கை அரசாங்கத்திற்கு இருந்தது, இன்றைக்கும் அது இருக்கிறது. இலங்கைக்கான முதலாவது குடியரசு அரசியல் அமைப்பை உருவாக்கிய செயற்பாடு முன்னெடுக்கப்பட்ட போது எங்களுடைய தரப்பினர் சிறுபான்மை பிரதிநிதிகள் சமஷ்டி அடிப்படையிலான ஒரு அரசியல் அமைப்பு தேவை என்பதாக கூறியிருந்தார்கள். அந்த தேவை முழுமையாக தெளிவாக நிராகரிக்கப்பட்ட சூழ்நிலையிலே எங்களுடைய கட்சி உறுப்பினர்கள் பிரதிநிதிகள் அரசியல் அமைப்பு நிர்ணய சபை செயற்பாட்டிலிருந்து முழுமையாக வெளியேறியிருந்தார்கள். இந்த வெளியேற்றமும் முதலாவது குடியரசு அரசியல் யாப்பு உருவாக்க செயற்பாடும் அதனுடைய இறுதி ஏற்பாடுகளும் எங்களுக்கு ஒரு செய்தியை சொல்லி நிற்கிறது. தமிழ் மக்கள் சமஷ்டியை கோரி நின்ற போது சமஷ்டியை கொண்டிருக்கக்கூடிய அரசியலமைப்பு உருவாக்கப்படாவிட்டாலும் பரவாயில்லை, சமஷ்டிக்கு முற்றிலும் எதிரான ஒரு பண்பினை கொண்ட ஒற்றையாட்சி அரசியலமைப்பு எங்களுடைய நாட்டிலே உருவாக்கப்பட்டது. அந்த செயற்பாடு 78ஆம் ஆண்டு அரசியலமைப்பு உருவாக்க செயற்பாட்டிலும் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டது. அதன் பின்னரும் காலத்துக்கு காலம் எங்களுடைய அரசியலமைப்பை சீர்திருத்துகிற செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்ட போதெல்லாம் சுயாட்சியினுடைய முக்கியத்துவம் பற்றியும் சுயநிர்ணய உரிமையினுடைய முக்கியத்துவத்தை பற்றியும் அதிகார பரவலாக்கத்தினுடைய முக்கியத்துவம் பற்றியும் அதிகமாக பேசப்பட்டது. ஆனால் இதுவரையிலும் இந்த விடயங்களை உள்வாங்கியதான ஒரு அரசியலமைப்பு உருவாக்கப்படவில்லை. இப்போது பதவியேற்றிருக்கக்கூடிய அரசாங்கம் தான் செய்ய விரும்புவதாக சொல்லுகிற அரசியலமைப்பு சீர்திருத்த செயற்பாட்டிலும் நாங்கள் தமிழ் மக்கள் எதிர்பார்க்கிற விதமான ஒரு அரசியலமைப்பு மாற்றம் வருமா என்பது தொடர்பான தெளிவான நிலைமை இல்லை. இந்த நிலைமை தொடர்ச்சியாக இருக்கும் என்பது என்னுடைய நம்பிக்கை. ஏனென்றால் எங்களுடைய நாட்டின் அரசியலமைப்பு உருவாக்க செயற்பாட்டிலே பெரும்பான்மை மக்களினுடைய ஆதரவு என்பது தவிர்க்கப்பட முடியாது. பெரும்பான்மை மக்களாக இருக்கக்கூடியவர்கள் ஆதரித்து நிற்கிற ஒரு அரசியல் அமைப்பு தான் இறுதி வடிவம் பெறும். ஆகவே தமிழ் மக்களினுடைய பிரச்சனைகளை சரியாக சிங்கள தரப்பினர் புரிந்து கொண்டு இந்த ஒற்றையாட்சி கட்டமைப்பிலிருந்து விடுபட்டு சமஷ்டி பண்புகளை கொண்டதான ஒரு அரசியல் அமைப்பை இலங்கையிலே உருவாக்கி செயற்படுத்துவதற்கான விருப்பத்தை வெளிப்படுத்தி நிற்காத வரைக்கும் எங்களுடைய நாட்டிலே தமிழ் மக்களினுடைய அபிலாஷைகளை பூர்த்தி செய்கிற விதத்திலான ஒரு அரசியல் அமைப்பை உருவாக்குவது சாத்தியம் இல்லை. இத்தகைய களச்சூழ்நிலையை ஒரு இனமாக நாங்கள் புரிந்து கொண்டிருக்கிறோமா என்பது என்னிடத்திலே இருக்கக்கூடிய பெரிய கேள்வி. சமஷ்டி அடிப்படையிலான ஒரு அரசியல் அமைப்பு எங்களுக்கு தேவை என்பதிலே இங்கே இருக்கக்கூடிய யாருக்கும் மாற்று கருத்தில்லை, எங்கே இருக்கக்கூடியவர்களுக்கும் அது தொடர்பான மாற்று கருத்து இல்லை. ஆனால் சமஷ்டி அடிப்படையிலான ஒரு அரசியல் அமைப்பை இலங்கையிலே எவ்வாறு சாத்தியப்படுத்தி கொள்வது? அது முற்றிலுமாக இலங்கை மக்களினுடைய ஈடுபாட்டோடு செய்யப்பட வேண்டிய விடயமா, அல்லது எங்களில் சிலர் உறுதியாக நம்புவது போல சில வெளிநாட்டு தரப்புகளினுடைய ஆதரவோடு செய்யப்படக்கூடியதா என்று பார்த்தால் இங்கேதான் சர்வதேச சட்டத்தினுடைய இறைமை முதலான பல்வேறு கோட்பாடுகளினுடைய முக்கியத்துவத்தையும் அதனுடைய தாற்பரியத்தையும் நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. எங்களுக்கு தெரியும், இந்த யுத்தத்தினுடைய முடிவிலே இலங்கை அரசாங்கத்தினால் செய்யப்பட்டதாக நிரூபிக்கப்பட்ட யுத்த குற்றங்கள் தொடர்பாக சர்வதேசம் பாரிய தீர்வை பெற்றுத்தரும் என்கிற நம்பிக்கையோடு நாங்கள் இருந்தோம். இன்றைக்கு யுத்தம் முடிந்து 15 ஆண்டுகள் முடிவடைந்து விட்டன. எந்த விதமான பொறுப்பு கூறலும் இல்லாத சூழ்நிலையிலே தான் நாங்கள் புதிய வருடத்தை எதிர்நோக்கி இருக்கிறோம். ஆகவே சர்வதேசத்தினால் தீர்வு வரும் என்பது நாங்கள் இன்னும் நம்ப முடியாத ஒரு விடயம் என்பதை நாங்கள் ஏன் புரிந்து கொள்ள தவறுகிறோம் என்பது எனக்கு புரியவில்லை. அடுத்தது, இது இலங்கை நாட்டினுடைய மக்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து ஒன்றுபட்டு செய்யக்கூடிய விடயம் என்றால், இதை ஒருங்கிணைந்து செய்வதற்கான கட்டமைப்பை நாங்கள் தமிழர்கள் கொண்டிருக்கிறோமா? சிங்களவர்களோடு இணைந்து ஒரு அரசியலமைப்பை உருவாக்குதல் என்பது உண்மையில் இரண்டாம் பட்சம். வடக்கும் கிழக்கும் தமிழர்களினுடைய தாயகமாக அடையாளப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலே தற்காலிகமாக இணைக்கப்பட்டிருந்த வடக்கு கிழக்கு ஒரு உயர்நீதிமன்ற தீர்ப்பினால் பிரிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலே கிழக்கிலே இருக்கக்கூடிய எங்களுடைய உறவுகளுக்கும் வடக்கில் இருக்கக்கூடிய எங்களுக்கும் இடையிலான அந்த பிணைப்பு இப்போது எவ்வாறானதானதொரு நிலையில் இருக்கிறது என்பதை பற்றி நாங்கள் யோசிக்கிறோமா? இப்போது நினைத்தாலும் எங்களுடைய அரசியல் அமைப்பிலே இருக்கக்கூடிய ஒரு ஏற்பாட்டை பயன்படுத்தி பாராளுமன்றம் வடக்கு கிழக்கையும் இணைக்க முடியும். ஆனால் வடக்கில் இருப்பவர்களோடு இணைவதற்கு கிழக்கில் இருப்பவர்கள் விரும்புகிறார்களா என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ள முயற்சித்திருக்கிறோமா? கிழக்கிலே இருப்பவர்கள் வடக்கோடு இணைய விரும்பாத போது வடக்கு கிழக்கு தாயகம் அல்லது தமிழர் தாயகம் என்கிற சிந்தனையை நாங்கள் எவ்வாறு கடத்தி செல்வது, அதனை எவ்வாறு அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வது? ஆகவே எங்களுடைய விருப்பங்களை தெளிவாக சொல்லுகிற, எங்களுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வை தெளிவாக அடையாளப்படுத்தி அதற்கான கொள்கை உருவாக்கங்களை செய்து, கொள்கை உருவாக்கங்களோடு மாத்திரம் நின்று விடாமல் அந்த கொள்கைகளுக்கு செயல் வடிவம் கொடுப்பதற்கான செயற்பாடுகளை தயாரித்து அதனை அடுத்த கட்டங்களுக்கு நகர்த்துவதற்கான பொறுப்பை இப்போது தமிழ் மக்கள் சார்ந்து யார் கொண்டிருக்கிறார்கள் என்கிற கேள்வி இருக்கிறது. பூனைக்கு யார் மணி கட்டுவது என்பதாக கலாநிதி சர்வேஸ்வரன் கேட்டிருந்தார். இதை யார் செய்வது? ஒரு காலகட்டத்திலே தமிழ் மக்கள் சார்ந்து சுயநலம் அற்ற ஒரு அரசியல் நிலைப்பாட்டை எங்களுடைய கட்சி தலைமைகள் கொண்டிருந்ததாக அறிய முடிகிறது. இன்றைக்கு அந்த பொதுநலம் சார்ந்த அரசியல் நிலைமையோடு அல்லது அத்தகைய விருப்பங்களோடு அரசியல் கட்சிகளும் தலைமைகளும் இருக்கின்றனவா என்கிற கேள்வி இருக்கிறது.
அரசியல் தலைவர்கள் மத்தியிலே இருக்கக்கூடிய கருத்து முரண்பாடுகளை தாண்டி எங்களுடைய இனத்தினுடைய உரிமைக்காக ஒருமித்து போராடக்கூடிய ஒரு அரசியல் சூழ்நிலை ஏன் எங்களிடத்தில் இப்போது இல்லை என்கிற கேள்வி நான் உட்பட சாதாரணமான மக்கள் மத்தியிலே இருக்கிறது. இதனுடைய ஒரு விளைவாகத்தான் நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலை நாங்கள் பார்த்தாக வேண்டிய தேவை இருக்கிறது. பல சந்தர்ப்பங்களிலே நாங்கள் பல விடயங்களை படித்திருந்திருக்க வேண்டும். அதிலிருந்து சில பாடங்களை கற்றுக்கொண்டு எங்களுடைய செல்நெறியை சரிப்படுத்தி இருக்க வேண்டும். நாங்கள் அதை செய்ய தவறி இருக்கிறோம். 2024 பாராளுமன்ற தேர்தல் மீளவும் ஒரு படிப்பினையை தந்திருக்கிறது. அதிலிருந்து எதையாவது கற்றுக்கொண்டு ஒரு இனமாக அதனுடைய விடுதலைக்காக நாங்கள் ஒருமித்து போராட தயாராக இருக்கிறோமா என்பதுதான் என்னை பொறுத்தவரையிலே முதலாவது பிரச்சனை. சிங்களவர்கள் என்ன செய்கிறார்கள், சிங்கள அரசாங்கம் என்ன செய்கிறது, அல்லது இப்போது இருக்கக்கூடிய NPP அரசாங்கம் என்ன செய்ய போகிறது, சர்வதேசம் என்ன செய்ய போகிறது என்கிற கேள்விகள் எல்லாம் இரண்டாம் பட்சமானவை. நாங்கள் ஒரு இயக்கமாக, எங்களுக்கு தெரியும், நாங்கள் ஒரு இயக்கமாக போராடி இருக்கிறோம். அந்த போராட்டங்களினுடைய பலங்களும் எங்களுக்கு தெரியும், பலவீனங்களும் தெரியும். அந்த பல்வேறு விதமான போராட்ட வடிவங்களை கையாண்டு எதுவும் வெற்றி தராத ஒரு சூழ்நிலையிலே நாங்கள் ஒரு ஆயுத போராட்டத்தையும் கையிலேந்தி இருக்கிறோம். ஆயுத போராட்டமும் மௌனிக்கப்பட்டதாக நாங்கள் சொல்லுகிற சூழ்நிலையிலே மீளவும் எங்களை ஒரு இயக்கமாக வடிவமைப்பதற்கான பொறிமுறைகள் எங்களிடம் ஏதாவது இருக்கிறதா? அந்த பொறிமுறைகளை ஒரு சிலர் தயாரிக்க கூடும். எனக்கு தெரிந்து அவ்வாறான பொறிமுறைகளை தயாரிக்கக்கூடிய வல்லமை படைத்தவர்கள் எங்கள் மத்தியிலே இருக்கிறார்கள். அவ்வாறானவர்கள் சில பொறிமுறைகளோடு முன் வருகிற பொழுது எங்களுடைய அரசியல் தலைவர்களாக தங்களை அடையாளப்படுத்தக்கூடிய அனைவரும் அதன் பின்னால் நின்று அதை ஒரு இயக்கமாக முழுமையாக வடிவமைத்து அதை சமூகமயப்படுத்தி இன்றைக்கு எங்களுடைய அரசியலை சமூகமயப்படுத்துதல் செயற்பாட்டிலும் நாங்கள் தவறி இருக்கிறோம் என்று நினைக்கிறேன். பொதுவாக தமிழ் தேசிய அரசியலிலே அதனை சமூகமயப்படுத்துதல் என்பது பாரிய தோல்வி அடைந்திருப்பதாக நான் நினைக்கிறேன். இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறையினர் இந்த தமிழ் தேசியம் சுயநிர்ணயம் என்பதை வெற்று வார்த்தையாக பார்க்கக்கூடிய சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. அதற்கான காரணத்தை நாங்கள் ஆராய்ந்து கண்டுபிடிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. காரணம், இன்றைய தலைமுறையினர் இது ஒரு சாத்தியமற்ற விடயம் என்கிற முடிவுக்கு வந்துவிட்டார்களா என்பது ஒன்று, அல்லது இதை சாத்தியப்படுத்துவதற்கான செயற்பாடுகள் எதனையும் எங்களுடைய தலைவர்கள் செய்யவில்லை என்கிறதான விரக்தியிலே மாற்று அரசியல் நிலைப்பாடுகளை ஆதரிக்கிறார்களா என்பது இன்னொரு கேள்வி.